ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இது என்ன வீடியோனா, நான் திட்ட தான் போகிறேன். பின்னாடிலாம் நான் பேசுகிற பழக்கம் இல்லை, முன்னாடியே பேசுகிறேன். இப்போ தான் நான் உங்களை திட்ட போகிறேன், சரியா? என்ன பேசுகிறவங்கள தேவையில்லாமல் அந்த கமெண்ட்டு பண்ணுற கமெண்டர்ஸ் இருக்காங்கல்ல, கமெண்டர்ஸ்னால் எல்லாரையும் இல்லை, என்னைய ராங்காக பண்ணுவாங்க. ராங்கானா பிள்ளைய பார்க்க இது இல்லை, பிள்ளைய பார்க்க தெம்பு இல்லை அப்படி நீங்களாடி வந்து பார்த்துட்ருக்கீங்க. இல்லை கேட்குறேன், உங்களுக்கு தெரியுமாடி கடன் அளவுல தெரியுமா? ஆ, எனக்கு கோவம் கோவமாக வருது. உங்களெல்லாம் நினச்சா அப்படியே உள்ளேருந்து அப்படியே வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வருதுடி. நீங்கள் என்னடி நினச்சிட்ருக்கீங்க? ஆ, உங்கள் வீட்டில் வந்து நான் உங்களை சொல்கிறேன். ஆ, உங்கள் வீட்டில் என்ன நடக்கோ அதை மொதல் பாருங்கடி. ஆ, என் வீட்டில் என்ன நடக்குது, என்ன பிள்ளை நான் எப்படி பார்த்துக்கிறேன்னு தெரியுமா உங்களுக்கு? கடன் அளவில் தெரிஞ்சுட்டா வந்து பார்த்துட்டாடி இருக்கீங்க. என்ன மயத்துக்கிட்டி எனக்கு இந்த மாதிரி கமெண்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, பிள்ளைய பார்த்துக்கோங்க பிள்ளை அப்படின்னு. என்னன்னாலும் நினச்சிக்கோங்கடி. எனக்கு நல்ல விதமாக நான் கமெண்ட் பண்ணுறவங்கள திட்டலை, சரியா? இந்த மாதிரி கமெண்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, இதோட மோசமாக கிழிச்சு தள்ளிடுவேன். அப்புறம் டிடின்னு போட மாட்டேன். நீங்கள் என்னடி என்ன டி போடுறது? ஆ, நீங்கள் யாருடி முதல்ல? ஆ, என் சொந்தமாக பந்தமாக என்னடி நீங்கள்? டி வாடி போடி, ஆ பிள்ளைய பாருடி, நான் பார்க்காம நீங்களாடி பார்க்குறீங்க? ஆ, இல்லை நீங்கள் பார்க்குறீங்களான்னு கேட்குறேன். அது நொட்டை, இது சொட்டன். நொட்டை சொல்கிறதுக்கு வந்துடுறாளுங்க.